Guys, welcome to everything for sale. So guys, நம்ம இன்றைக்கி வந்து கிருஷ்ணகிரியில் இருக்கிற ராயல் கார்ஸில் இருக்கோம். ஸோ கிருஷ்ணகிரி டு சென்னை ஹைவேல இந்த இடம் லொக்கேட் ஆயிருக்கு. கரெக்டாக கூகுள் மேப் லொக்கேஷன் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கான வீடியோவில் இந்த ரெண்டு வெர்னா பார்க்குறோம். ஸோ ரெண்டுமே ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ஒன்று ஒயிட்டு, இன்னொன்று வந்து பர்பிள் கலரு. ஸோ ஒரு வண்டியாக பார்த்துடலாம். ஸோ இது வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல். உங்களுக்கு உங்களுக்கு ஓனர்ஷிப் வந்து தேர்ட் ஓனர்ஷிப்பு, உங்களுக்கு நைன்ட்டி தௌசண்ட் ஓடி இருக்குது. ஸோ இது வந்து உங்களுக்கு S X, அதனால் வந்து உங்களுக்கு alloy wheel, A B S, air bag, dual எல்லாமே வந்துடும். ஸோ கண்டிஷன் பாருங்கள். ஸோ இது வந்து central locking, power steering, power window, A to Z எல்லா ஆப்ஷனும் உங்களுக்கு வந்துடும் இந்த வண்டியில். ஸோ ரியர் சீட்டு பாருங்கள். ஸோ அதில் நல்ல டார்க் வந்து நல்லா இருக்கும் இந்த வண்டியில். மெரிச்சிங்கன்னா சும்மா இழுத்துட்டு போக வண்டி. ஸோ அந்த சைடு காட்டுறேன். ஸோ இங்கே பாருங்கள். ஸோ இன்டீரியர் எல்லாமே உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு சிக்ஸ் ஸ்பீட் டிரான்ஸ்மிஷன், அதனால் வந்து உங்களுக்கு வண்டியோட பவர் வந்து வேறு லெவலில் இருக்கும். அதே மாதிரி நல்ல ஒரு ஸ்டேபிளாகவும் இருக்கும். ஸோ இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு three point five lakh quote பண்ணுறாங்க. ஸோ அடுத்ததாக வந்து இந்த வெர்னா. ஸோ இது வந்து உங்களுக்கு சேம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் தான். ஸோ உங்களுக்கு ஓனர்ஷிப் வந்து ஃபோர்த்தில் இருக்குது. உங்களுக்கு வந்து ஒன்று நாற்பது வந்து வண்டி ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் இல்லை. ஆனால் அதோட கலர் பாருங்கள், கலர் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கு, நீட்டாக இருக்குது. ஸோ இதோட இன்டீரியர் பாருங்கள். ஸோ இதோட இன்டீரியரும் வந்து ரொம்ப நீட்டான கண்டிஷன் இருக்குது. அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் பாருங்கள். ஸோ ஃப்ரண்ட்டில் வந்து பவர் விண்டோஸான கண்ட்ரோல்ஸ் இங்கே இருக்குது. So power steering, dual air bag, A B S, இதுலேயும் வந்து உங்களுக்கு ஃபுல் ஆப்ஷன் வந்துடும். ஸோ இந்த ரெண்டோட ரெண்டு வண்டியோட ப்ரைஸுமே வந்து உங்களுக்கு three point five lakh three point five lakh தான். ஸோ பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு உங்களுக்கு. ஸோ சேஞ்சு ப்ரைஸில் வந்து சேஞ்சு என்னென்னா, இது வந்து இது மூணு இருபது, இது மூணு லட்சத்தி பத்தாயிரம். ஸோ ரெண்டுமே வந்து உங்களுக்கு பேசி வந்தீங்கன்னா வந்து ஒரு மூணு ரூபாய்க்கு நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஸோ ரெண்டுமே வந்து ஒரு நல்லா நீட்டான கண்டிஷனில் இருக்குது. பர்ஃபெக்டாக ஒரு யங்ஸ்டர்ஸ்க்கெல்லாம் பிடிக்குது. இப்போ T T F வாசனே வந்து இதே மாதிரி சேம் கலரில் எடுத்திருக்காரு. ஸோ வண்டி வரணும்னா வந்து உண்மையிலே நல்ல வண்டி. ஓகே, வீடியோ பிடிச்சிருக்கு நம்புறேன். நம்ம வீடியோ கீழே வந்து நம்பர் கொடுக்குற அவர் கால் பண்ணி கேளுங்க. Krishnagiri Royal Cars. Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பை பை.